ஹாய், இது உங்கள் Arihant Academy. நம்ம இப்ப யாரை பத்தி பார்க்கணும் பார்க்க போறோம் அப்படின்னா இந்திய தலைமை வழக்கறிஞரை பத்தி நம்ம பார்க்க போறோம். பகுதி ஐந்து இவரை பத்தி சொல்லுது, விதி எழுபத்தி ஆறு இவரை பத்தி சொல்லுது. ஓகேங்களா? ஓகே, சோ இவர் தான் வந்து இந்தியாவின் முதல் சட்ட அதிகாரி அப்படின்றாங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் உயர்ந்த அதிகாரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இவங்களை. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அட்டார்னி ஜெனரல் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அட்டார்னி ஜெனரல் இவருக்கு வந்து ஹெல்ப் வந்து யார் இருக்காங்க அப்படின்னா சொலிசிட் ஜெனரல், துணை சொலிசிட் ஜெனரல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இவங்க வந்து யார், இவங்க வந்து இந்த தலைமை வழக்கறிஞருக்கு வந்து சொலிசிட் ஜெனரல் வந்து என்ன பண்றாங்கன்னா உதவி வந்து செய்யறதுக்காக அரசாங்கம், சோ இந்திய அரசாங்கம் இவங்களை வந்து நியமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து இவர் வந்து மத்திய அரசோட பத்தின வந்து முழு நேர அதிகாரி இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இவங்க இவங்களை நம்ம சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டும் தான் நம்ம இவங்களை வந்து நம்ம நியமனம் வந்து செஞ்சிருக்கோம். ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து நியமனம் செஞ்சிருக்காங்க. குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை இவர் வந்து பதவியில பார்த்தீங்கன்னா வகிக்கலாம். சோ இவ அதாவது அரசியலமைப்பு வந்து இவங்க பதவியை பத்தி எந்த ஒரு இதுவும் வந்து சொல்ல கிடையாது. சோ எழுபத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னா ஜஸ்ட் தலைமை வழக்கறிஞர் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்லுது தவிர அவரோட காலம், அவரோட அவரோட ஊதியம் அதை பத்தி பெருசா எதுவும் வந்து சொல்லலை. எல்லாமே வந்து குடியரசுத் தலைவர் தான் வந்து இவருக்கு வந்து எல்லாத்தையும் வந்து வகுக்கிறாரு. தகுதிகள், சோ இவரோட தகுதிகள் இந்திய குடிமகனா வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு என்ன வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நீதிபதி நீதிபதிகளுக்கான தகுதிகள் வந்து இவர் வந்து பெற்றிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன தகுதி அப்படின்னு பார்த்தா ஐந்து ஆண்டுகள் பத்தின வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருக்கணும் அப்படின்னும், இல்ல பத்து வருஷம் பாத்தீங்கன்னா வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து வழக்கறிஞரா பாத்தீங்கன்னா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் அவரோட குடியரசுத் தலைவரோட பார்வையில பாத்தீங்கன்னா ஒரு சட்ட வல்லுநரா வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மூணுல ஏதாச்சும் ஒண்ணு இருந்தா போதும் இல்லைங்களா? ஓகே ஓகே இவரோட பதவிக்காலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவர் பதவிக்காலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து இந்திய அரசியலமைப்புல வந்து பாத்தீங்கன்னா முன்ன சொன்ன மாதிரி தான் பதவிக்காலத்தை பத்தி எதுவும் வந்து சொல்லிக்கல. இன்னொன்னு வந்து குடியரசுத் தலைவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இவரோட பதவிக்காலம் அவரோட விரும்பும் வரை வந்து பாத்தீங்கன்னா பதவிக்காலம் வந்து வகிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இவரோட பதவி நியமனம் யார் அப்படின்னா வந்து குடியரசுத் தலைவர் தான் வந்து பதவி நியமனம் வந்து பாத்தீங்கன்னா செய்யறாங்க. ஓகேங்களா? ஓகே, பதவி விலகல். சோ வந்து பாத்தீங்கன்னா வந்து பதவி விலகல் பத்தி குடியரசுத் தலைவர் எந்த நேரத்தில் வேணும்னாலும் வேணும் அப்படின்னாலும் வந்து இவரை பதவி நீக்கம் வந்து செய்யலாம். இன்னொன்னு இவரோட ராஜினாமா கடிதத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த பதவி வேணாம்னு சொல்லிட்டு இவர் ராஜினாமா கடிதத்தை வந்து குடியரசுத் தலைவரிடம் இருந்து கொடுத்துட்டு வந்து இவர் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு போயிடலாம். ஓகே, இவரோட ஊதியம் மற்றும் படிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணயம் வந்து செஞ்சிருக்காங்க. சோ ஓகேங்களா? இன்னொன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் குறிப்பிடும் விவகாரங்கள் மற்றும் இந்திய அரசுக்கு வந்து சம்பந்த இந்திய அரசு சட்டம் சம்பந்தமான விஷயங்கள்ல அவர் வந்து அறிவுரை பத்திரம் வந்து வழங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இவரது கடமைகளை செயல்படுத்தும் பொருட்டு இந்தியாவில் உள்ள எந்த ஒரு நீதிமன்றத்திலும் வேணுமானாலும் இவர் வந்து ஆஜராகலாம் அல்லது பார்வையாளராக பார்த்தீங்கன்னா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இந்தியாவில இருக்கிற எந்த ஒரு நீதிமன்றத்தையும் பார்த்தீங்கன்னா இவர் பத்தி ஆஜராகலாம், வழக்கு போய் ஆஜராகலாம், சோ ஒரு பார்வையாளராக போய் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இன்னொன்னு இவர் இந்திய அரசாங்கத்துக்கு எதிரான பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வழக்கிலையும் பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து ஆஜராக கூடாது இல்லைங்களா? சோ நமக்காக தானே இவர் இந்திய அரசாங்கத்துக்கான வந்து நியமனம் செஞ்சிருக்காங்க குடியரசு, நமக்கு ஆப்போசிட்டா போய் ஆஜராக முடியுமா? முடியாது. ஓகே, இன்னொன்னு எந்த ஒரு நிறுவனத்திலும் பார்த்தீங்கன்னா இயக்குனரா வந்து பொறுப்பேற்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்திய அரசியலமைப்பு சோ சரத்து நூத்தி நாற்பத்தி மூணு என்ன அப்படின்னா ஆலோசனை அதிகாரம், குடியரசுத் தலைவரோட ஆலோசனை அதிகாரத்தை வந்து சொல்லுது. இப்போ உச்ச நீதிமன்றத்துல போய் குடியரசுத் தலைவரோட ஆலோசனை கேட்கிறாரு அப்படின்னா யாரோட இது ஆலோசனை அடிப்படையில கேட்கணும்னா இவர் சட்ட வல்லுநர் இருக்காங்களா, தலைமை வழக்கறிஞர் இருக்காருல, சோ அவரோட ஆலோசனை பேர்ல வந்து நம்ம உச்ச நீதிமன்றத்துல போய் குடியரசுத் தலைவர் வந்து ஆலோசனை அதிகாரம் வந்து கேட்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து வழக்குகளையும் பார்த்தீங்கன்னா வந்து யாரு வந்து ஆஜராகலாம் அப்படின்னா இவர் வந்து தலைமை வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா ஆஜராகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு மற்றும் பிற சட்டங்கள் மூலம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டுள்ள அலுவலக பணிகளை அவர் வந்து ஆற்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிளஸ் வந்து சரத்து எண்பத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னா இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஒரு அவையிலையும் பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலந்துக்கலாம் அல்லது அந்த நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னா வந்து ஈடுபடலாம். சோ அந்த உரிமை பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னா. சோ எண்பத்தி எட்டு என்ன சொல்லுது அப்படின்னா ஆஹ் அமைச்சர்கள் மட்டும் சோ அமைச்சர்கள் மட்டும் ஆஹ் தலைமை வழக்கறிஞரோட இந்தியாவோட தலைமை வழக்கறிஞரோட பத்தி வந்து அந்த அவையில வந்து பாராளுமன்றத்தில் கலந்துக்கிற உரிமை பத்தி சொல்லுது. சோ நூத்தி ஐந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு அதிகாரம், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சிறப்பு அதிகாரத்தை பத்தி சொல்லுது. சோ அதுக்கு சோ ஒன் ஆஃப் இவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் the வந்து மெம்பர் தான் இது பாராளுமன்றத்துல. இன்னொன்னு என்னன்னா இவர் வந்து தேர்தலில் மட்டும் வாக்களிக்க மட்டும் முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்தியாவின் முதல் தலைமை வழக்கறிஞர் யாருன்னா செட்டல் வாட் அப்படின்னு சொல்றாங்க. செட்டல் வாட், ஓகேங்களா? சோ இப்போ வந்து எப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இவர் தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இல்லைங்களா, ஐம்பதுல இருந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு வரையும் பாத்தீங்கன்னா பதவி வந்து
தற்போது இந்திய தலைமை வழக்கறிஞர் யாருன்னா வெங்கட்ரமணி வந்து இருக்காங்க. எப்போ இருந்தேன்னா அக்டோபர் ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இப்போ வரையும் தொடர்ந்துட்டு இருக்காங்க. Okay, thank you.